கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு வேளைக்காக ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி அப்பா. இந்த இரவு நேரத்திற்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்குள்ளாய் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொண்டீரே, அதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். உண்ணவும் உடுக்கவும் தங்குவதற்கு இடமும் கொடுத்து எங்களை பாதுகாத்தவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வதிங்கப்பா. இரவு நேரம் வருகிற பயத்தை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. சத்ரு கொண்டு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், தீமைகள் எல்லாவற்றையும் விலக்கி உங்க இரத்த கோட்டைக்குள் வைத்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. முற்றிலும் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம். அதிகாலையிலே எழுந்து உமது சமூகத்தில் காத்திருக்க புது கிருபைகளை பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. யாரெல்லாம் சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ என் தேவன் ஒரு சுகத்தை கொடுப்பீராக. அற்புதங்களை செய்கிற தேவன் பிள்ளைகளை அப்பா ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.